අපේ හාමුදුරුවනේ.
එපා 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 අපේ හාමුදුරුවනේ. අපි වාඩි නෑ අපේ එපා එපා එපා.
අපේ අපේ අපේ
போலீசாரை துரத்தி துரத்தி தாக்கிய தேரர், என்னிடத்தில் நீ சண்டித்தனம் விடுவாயா? இணையத்தில் பெரும் பேசு பொருளாகிய சம்பவம் பதிவு. மண் சரிவில் வெளித்தெரிந்த பாரிய வைரக்கல் போலீஸ் பாதுகாப்புடன் மேலதிக ஆய்வுகளுக்கு முடிவு. பாறையின் உள்ளே நீல நிறத்தில் மின்னிய காட்சிகள். நாமலின் தம்புத்தேகம கூட்டம் முடிந்தவுடன் வீதிகளில் உருண்ட குடிமகன்கள் இணையத்தில் பரவி பெரும் எதிர்ப்பை சம்பாதித்த நாமல் நடந்தது இதுதான். நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த பாரிய முயற்சி. பிரதான நகரங்களில் ஒன்று கூடும் தேரர்களால் ஏற்பட போகும் ஆபத்து உன்னிப்பாக அவதானிக்கும் அனுர அரசு. பதவிக்காலம் முடிவடைந்தவுடன் ஜனாதிபதி அனுரவை கைது செய்ய சிஐடியில் பதிவான முறைப்பாடு. நாட்டு மக்கள் பலர் எதிர்ப்பு. இருபத்தெட்டு கோடி ரூபாய் பணம் சொத்துடன் ஒருவர் கைது. தென்னிலங்கை போலீசாரை ஆட்டம் காண வைத்த சம்பவம் பதிவு. ஆழ்கடலில் உயிருக்கு போராடிய மீனவர் கடற்படையினரின் துரித மீட்பு நடவடிக்கை. அபாய அணிந்து வந்து ஜிந்துப்பட்டியில் துப்பாக்கிச் சூடு. அபாயா கொடுத்த பெண் உட்பட ஐவர் கைது. விசாரணையில் பகீர் தகவல். பல ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் கிளறும் யாழ் செம்மணி மனித புதைகுழி ரகசியம். மீண்டும் மேசைக்கு வரும் விசாரணைகள். இனி தொடர்வது விரிவான செய்திகள். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் போலீசாருடன் முறுக்கிய காட்சியொன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சர்ச்சைகளுக்கு பெயர் போனவரும் இனவாத கருத்துக்களால் அண்மையில் போலீசாரால் தேடப்பட்டு பின்னர் சரணடைந்து விடுதலை பெற்றவருமான குறித்த தேரர் போலீஸ் நிலையங்களுக்கு சென்று போலீசாருடன் முரண்பாட்டில் ஈடுபடும் சம்பவங்கள் பதிவாகி வரும் நிலையில் அண்மையில் எனது பன்சலையில் சண்டித்தனம் விடுகிறீர்களா என்று கேட்டு போலீசாருடன் முரண்பட்ட சம்பவம் பதிவாகி இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
දකින්න එන්න එපා. දකින්න එන්න එපා. ඒකික පොලිස් කෝට් එකට නෑ නෑ
නෑ නෑ නෑ.
අපි වාඩි නෑ අපේ එපා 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 එහෙම හොඳ නෑ.
අපේ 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 අපේ
ගහපිය.
වාඩි වෙන්න. අපේ වාඩි වෙන්න. එපා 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 එපා.
ඇයි හොඳ නැත්තේ? ඇයි හොඳ නැත්තේ?
මේ
අපේ.
මගේ පන්සලට ඇවිල්ලා මට පාත් එක දාන්නේ.
වාඩි වෙන්න. ඔතන වාඩි වෙන්න. ඔතන වාඩි වෙන්න.
அண்மை காலமாக பேரிடரால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டம் கலகா தெல்தோட்டை கல்லந்தந்த மேற்பிரிவில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நேற்றைய தினம் வித்தியாசமான ஒரு பிரகாசத்துடன் மிளிர்ந்த கற்பாறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். இரவு நேரத்தில் பிரகாசமாக ஒளிந்ததை கவனித்த இந்த தோட்ட மக்கள் அருகில் சென்று பார்த்தபோது அது ஒரு ரத்தின கல்லா என்று சந்தேகம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த செய்தி கலகா போலீஸ் நிலையத்துக்கு உடனடியாக அறிவிக்கப்பட்டு சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதேச மக்கள் இதை ஆலயத்தில் அதிசயமான நிகழ்வென்று ஆர்வமாக பார்வையிட்டு வருகின்றனர். இச்சம்பவம் இந்த பிரதேசத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஜனாதிபதி அனுரவின் கிராமமான தம்புத்தேகம நகரில் நாமல் ராஜபக்ஷ ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டத்துக்கு பின்னர் மதுபோதையில் கட்சியின் உறுப்பினர்கள் சுற்றித் திரிந்ததால் பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பு ஏற்பட்டது. வீதியில் குடிபோதையில் சிலர் விழுந்து கிடப்பதையும் மக்கள் அவதானித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்தனர். தம்புத்தேகமவில் நடைபெற்ற பேரணியில் அதிக அளவில் மதுபானம் விநியோகிக்கப்பட்டமை தெரிய வந்தது. அந்த கூட்டங்களுக்கு அழைத்து வரப்பட்ட ஏழை மக்கள் குடிபோதையில் கைவிடப்பட்ட காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டன. இவ்வாறு மக்களை பயன்படுத்துவதற்கும் கைவிடுவதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து பல எதிர்ப்பு கருத்துக்கள் சமூகத்தில் வலுவடைந்து வருகின்றன. அத்துடன் நாமல் ராஜபக்ஷ மேடையில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது மேடைக்கருகில் போதையில் சிலர் அதை திரும்ப உச்சரிப்பதான காணொலிகளும் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தன. ராஜபக்சவுக்கு சார்பான பௌத்த பிக்குகள் நாட்டின் பிரதான நகரங்களில் அமைதியின்மையை ஏற்படுத்தும் செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு தயாராகியுள்ளதாக இலங்கை புலனாய்வு தகவல்களை சுட்டிக்காட்டி லண்டனில் இருந்து இயங்கும் சர்வதேச ஐஓடிபிபி அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கும் அமைப்பின் இணையதளத்தில் இது தொடர்பில் அதன் தலைவர் அஜித் தர்மபால மேலும் தெரிவிக்கையில், நாட்டை போரின் பிடியிலிருந்து காப்பாற்றிய தலைவரின் பாரிய அளவிலான தேசிய தாயை சிறையில் இடப்படுவதை தடுக்கும் முயற்சியாக இதை ஏற்பாடு செய்தனர். மேலும் எதிர்வரும் நாட்களில் பிரிந்திருக்கும் மொட்டு கட்சி மற்றும் சுதந்திர கட்சிகளின் உறுப்பினர்களும் இணைந்து செயற்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இனங்களுக்கிடையே வெறுப்பையும் முரண்பாட்டையும் ஏற்படுத்தும் வகையில் செயற்படும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பதவிக்காலம் முடிவடைந்தவுடன் அவரை உடனடியாக கைது செய்யுமாறு சிஐடியில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடருமாறு பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியால் இன்று கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பிவித்துரு ஹெல உரிமையவின் இளைஞர் செயலாளர் குமார ராஜரத்ன அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று பதினாறு அன்று யாழ்ப்பாண கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பின்வரும் கருத்தை வெளியிட்டார். ஜனாதிபதியின் இந்த அறிக்கை நாட்டின் ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் பரவலாக பிரச்சாரம் செய்யப்பட்டது. இந்த கூற்றினூடாக வடக்கில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பௌத்த மதத்தலங்களுக்கு வழிபடச் செல்லும் இந்த நாட்டின் பௌத்த மக்கள் தொடர்பில் வடக்கில் உள்ள தமிழ் மக்கள் மத்தியில் மிகவும் தவறான பிம்பத்தை ஏற்படுத்தவும் அதன் மூலம் வடக்குக்கு வரும் பௌத்த மக்கள் மீது கடும் வெறுப்பை தூண்டவும் ஜனாதிபதி திட்டமிட்டு செயற்படுகிறார். இதன் காரணமாக வடக்குக்கு யாத்திரை செல்லும் பௌத்தர்கள் துன்புறுத்தலுக்கு உள்ளாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அதேபோன்று இந்த அறிக்கையின்படி வடக்கிலிருந்து பல இந்து ஆலயங்களை கடந்து கதிர்காமத்துக்கு வழிபடச் செல்லும் தமிழ் மக்கள் தொடர்பில் தெற்கில் உள்ள சிங்கள மக்கள் மத்தியில் வெறுப்புணர்வு ஏற்படக்கூடும். நாட்டின் தென்பகுதியில் உள்ள பல கத்தோலிக்க தேவாலயங்களை கடந்து வடக்கில் உள்ள மடு தேவாலயத்துக்கு யாத்திரைக்கு செல்லும் கத்தோலிக்க மக்கள் தொடர்பில் ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பால் பிரச்சனை எழக்கூடும். அதன்படி ஜனாதிபதியின் இந்த உரை காரணமாக இந்த நாட்டின் பௌத்த, இந்து, இஸ்லாம் மற்றும் கத்தோலிக்கம் ஆகிய அனைத்து மத குழுக்களுக்கும் இடையில் அமைதியற்ற சூழல் உருவாகியிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் ஐம்பத்தி ஆறாம் இலக்க சிவில் மற்றும் அரசியல் உரிமை சர்வதேச உடன்படிக்கை சட்டத்தை மீறியுள்ளதாக இதன் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அனுரகுமார திசாநாயக்க தற்போது நாட்டின் ஜனாதிபதி பதவியை வகிப்பதால் அவருக்கு ஜனாதிபதிக்குரிய விடுப்பதிகாரம் உண்டு என்பதை அறிகின்றோம். எனவே அவரின் பதவிக்காலம் முடிவடைந்தவுடன் அனுரகுமார திசாநாயக்கவை கைது செய்து சிவில் மற்றும் சமூக அரசியல் உரிமைகள் சர்வதேச உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்வதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் இருநூற்று எண்பது மில்லியனுக்கும் அதிகமான பணம் மற்றும் வாகனங்களுடன் சந்தேக நபர் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சோதனை நடத்தி பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமாக பெறப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு வாகனங்களுடன் ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். சந்தேக நபர் இப்பாகமுவையைச் சேர்ந்த நாற்பது வயதுடையவராவார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் வெளிநாட்டில் மறைந்திருப்பதாக சந்தேகிக்கப்படும் ஒரு போதைப்பொருள் கடத்தக்காரரோடு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டிருப்பதாகவும் போதைப்பொருள் கடத்தல்காரரின் அறிவுறுத்தலின் பேரில் நாட்டில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்களிடமிருந்து மேற்கண்ட பணத்தை சேகரித்து போதைப்பொருள் கடத்தலில் இருந்து சம்பாதித்த பணத்தில் தொடர்புடைய வாகனங்களை வாங்கியதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குருநாகல் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு தெற்கே ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் சென்ற போது திடீர் நெஞ்சுவலி காரணமாக கடும் சுகயீனமுற்ற மீனவர் ஒருவர் கடற்படையால் பாதுகாப்புடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கடலில் இக்கட்டான நிலையிலிருந்து உயிரை காப்பாற்ற கடற்படையினர் மேற்கொண்ட இந்த மனிதாபிமான நடவடிக்கை பாராட்டுக்குரியது என்றும் பலரும் தெரிவித்து வருகின்றனர். ஜிந்துப்பட்டி பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு நடத்திய ஒருவரை கொலை செய்து இரண்டு பிள்ளைகளுக்கு காயங்களை ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் ஐந்து சந்தேக நபர்கள் கைதாகினர். நேற்று மற்றும் நேற்று முன்தினம் கரையோர போலீஸ் நிலைய அதிகாரிகளால் ஜிந்துப்பட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் இவர்கள் கைதாகினர். அதற்கமைய இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த மற்றும் உதவிய சந்தேக நபர் ஒருவர் நான்கு கிராம் எண்ணூறு மில்லி கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டதோடு மேலும் மூன்று சந்தேக நபர்களும் ஒரு பெண் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். பெண் சந்தேக நபர் நாற்பத்தி ஒன்பது வயதுடையவர் என்பதோடு ஏனைய சந்தேக நபர்கள் பதினெட்டு, முப்பத்தி மூன்று, நாற்பது மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய கொழும்பு பதிமூன்றைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நேற்று தினம் புதுக்கடை இலக்கம் ஒன்று நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதோடு அவர்களில் ஒரு சந்தேக நபரை இருபத்தி மூன்றாம் தேதி வரை தடுப்பு காவலில் வைக்க உத்தரவு பெறப்பட்டுள்ளது. ஏனைய சந்தேக நபர்கள் மற்றும் பெண் சந்தேக நபர் ஆகியோர் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கரையோர போலீசார் மற்றும் கொழும்பு வடக்கு பிரிவு குற்ற விசாரணை பணியகம் ஆகியவை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்துமையான பகுதியில் அமைந்துள்ள மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணையில் அகழ்வு பணிகளை தொடர்வது குறித்து இன்று முக்கிய தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி எஸ் லெனின்குமார் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. நீதிமன்ற விசாரணையை தொடர்ந்து இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் நீதிபதி எஸ் லெனின்குமார் தலைமையில் பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணிகள், காணாமல் போனோர் அலுவலகத்தின் சட்டத்தரணிகள், குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் மயான நிர்வாக குழுவினர் ஆகியோர் அகழ்வு பணி நடைபெறும் இடத்தை நேரில் சென்று பார்வையிட்டனர். ஏற்கனவே அகழ்வு பணிகள் இடம்பெற்ற குழிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் உடனடியாக அகழ்வு பணியை தொடர முடியாத நிலை காணப்பட்டுள்ளது. எனவே எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் சட்ட வைத்திய அதிகாரியின் மேற்பார்வையில் நல்லூர் பிரதேச சபையின் உதவியுடன் தேங்கியுள்ள நீரை வெளியேற்ற தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நீர் அகற்றப்பட்ட பின்னரே அகழ்வு பணிகளுக்கான தேதி நிர்ணயிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மயானத்தின் உட்புறத்தில் உள்ள பாதையை நல்லூர் பிரதேச சபையினர் சீரமைத்துள்ளமை தொடர்பில் பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இதை பரிசீலித்த நீதிமன்றம் அகழ்வு பணிகள் முழுமையாக நிறைவடையும் வரை குறித்த வளாகத்தில் எவ்வித அபிவிருத்தி பணிகளையோ அல்லது நிலத்தின் தோற்றத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடாது என்றும் உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்ற அனுமதியின்றி எவ்வித பணிகளையும் அங்கு மேற்கொள்ளக்கூடாது என்றும் தெளிவுறுத்தப்பட்டுள்ளது.
අපේ හාමුදුරුවනේ. එපා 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 අපේ හාමුදුරුවනේ. අපි අපි වාඩි. නෑ අපේ එපා එපා එපා.
අපේ හාමුදුරුවනේ, අපේ
போலீசாரை துரத்தி துரத்தி தாக்கிய தேரர், என்னிடத்தில் நீ சண்டித்தனம் விடுவாயா? இணையத்தில் பெரும் பேசு பொருளாகிய சம்பவம் பதிவு. மண் சரிவில் வெளித்தெறிந்த பாரிய வைரக்கல் போலீஸ் பாதுகாப்புடன் மேலதிக ஆய்வுகளுக்கு முடிவு. பாறையின் உள்ளே நீல நிறத்தில் மின்னிய காட்சிகள். நாமலின் தம்புத்தேகம கூட்டம் முடிந்தவுடன் வீதிகளில் உருண்ட குடிமகன்கள், இணையத்தில் பரவி பெரும் எதிர்ப்பை சம்பாதித்த நாமல், நடந்தது இதுதான். நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த பாரிய முயற்சி, பிரதான நகரங்களில் ஒன்று கூடும் தேரர்களால் ஏற்பட போகும் ஆபத்து உன்னிப்பாக அவதானிக்கும் அனுர அரசு. பதவிக்காலம் முடிவடைந்தவுடன் ஜனாதிபதி அனுரவை கைது செய்ய சிஐடியில் பதிவான முறைப்பாடு, நாட்டு மக்கள் பலர் எதிர்ப்பு. இருபத்தெட்டு கோடி ரூபாய் பணம் சொத்துடன் ஒருவர் கைது, தென்னிலங்கை போலீசாரை ஆட்டம் காண வைத்த சம்பவம் பதிவு. ஆழ்கடலில் உயிருக்கு போராடிய மீனவர் கடற்படையினரின் துரித மீட்பு நடவடிக்கை. அபாய அணிந்து வந்து ஜிந்துப்பட்டியில் துப்பாக்கிச் சூடு, அபாயா கொடுத்த பெண் உட்பட ஐவர் கைது, விசாரணையில் பகீர் தகவல். பல ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் கிளறும் யாழ் செம்மணி மனித புதைகுழி ரகசியம், மீண்டும் மேசைக்கு வரும் விசாரணைகள்.